வருகிறார்கள் இந்தியாவை நாடி. பார்ப்போற்றும் பிரதமரே ஐயா நரேந்திர மோடி, உங்களை வாழ்த்தி வணங்கும் மக்களோ கோடான கோடி, அதிலே நானும் ஒரு கடைக்கோடி என்ற வகையிலே ஐயா மோடி இருக்கும் திசையை நோக்கி வணங்கிவிட்டு, என் உயிரே, என் உணர்வே, என் நரம்பே, என் நாடி துடிப்பே, என் இதயமே, வருங்கால உதயமே, என் மண்ணே, என் மக்களே என்று பாத யாத்திரை வந்த அண்ணாமலை அவர்கள் இதயத்தில் பூத்திருக்கக்கூடிய அனைத்து தாமரை சொந்தங்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த தேர்தல் இத்தனை முறையாக வந்த தேர்தல் எல்லாம் ஒரு தேர்தல். ஆனால் இந்த முறை நடக்கக்கூடிய தேர்தல் மக்களுக்கு உண்டான ஒரு மாறுதல், மக்களுக்கு பாரதிய ஜனதாவில் கிடைக்க போகிற ஒரு ஆறுதல். நாம் இந்த பத்தாண்டு கால ஆட்சியிலே மக்களுக்கு பார்த்து பார்த்து எதை செய்ய வேண்டும் என்று அனுபவித்து ஒவ்வொன்றாக நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் செய்திருக்கின்றார்கள். நான் நேரத்தை கருதி கொஞ்சம் வேகமா பேசிடுறேன், மற்றவர்கள் பேச வேண்டும் என்பதற்காக. நாம் ஏன் பாரத பிரதமரை மீண்டும் மோடி அவர்களை ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று சொன்னால், அவர் இந்த நாட்டு மக்களை அண்டை நாடுகளில் இருந்து முதலில் எல்லை பாதுகாப்பில் இருந்து காத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, உலகையே உலுக்கிக் கொண்டிருந்த கொடிய நோயான கொரோனா நோயில இருந்து இரண்டு ஊசி, இரண்டு தடுப்பூசியை போட்டு நம் உயிர்களை காப்பாற்றி இருக்கின்றார். விவசாயிகள் நலனை காக்க ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்கிலே நேரடியாக செலுத்தி இருக்கின்றார். அதை மாநில அரசில் கொடுத்தால் அவர்கள் பங்கு போட்டு விடுவார்கள், எடுத்துக் கொள்வார்கள், சரியாக அந்த விவசாயிக்கு போய் சேராது என்பதால் அந்த விவசாயிகளுக்கு ஆறாயிரம் கொடுத்திருக்கின்றார். பெண்களுக்கு கழிப்பறை கட்டி கொடுத்திருக்கின்றார். வீடு இல்லாதவர்களுக்கு இலவசமாக வீடு கட்டி கொடுத்திருக்கின்றார். பெண் குழந்தைகள் இரண்டு பேர் இருந்தால் அந்த குடும்பத்திற்கு செல்வ மகள் திட்டம் கொண்டு வந்திருக்கின்றார். உஜ்வாலா திட்டத்தின் மூலம் இலவசமாக கேஸ் அடுப்பு கொடுத்திருக்கின்றார். ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலம் வீட்டுக்கு வீடு குழாயிலே குடிநீர் கொடுத்திருக்கின்றார். மக்களுக்கு பாதி விலையிலே மருந்தகத்தை திறந்திருக்கின்றார். இப்படி எண்ணற்ற சாதனைகள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அதனால் தான் நாம் பாரத பிரதமர் பிரதமராக மோடி மூன்றாவது முறை வர வேண்டும் என்று சொல்லுகின்றோம். இந்த முத்ரா கடன் திட்டம் ஒரு திட்டம். அந்த திட்டத்தின் மூலம் அஞ்சு லட்சம் ரூபாய் வங்கியில கொடுத்தாங்க. மீண்டும் நம் மோடி ஆட்சிக்கு வரும்போது இன்றைக்கு தேர்தல் அறிக்கையில சொல்லி இருக்கின்றார், அதை இருபது லட்சமாக உயர்த்துவேன் என்று. இந்த முத்ரா கடன் திட்டம் சாலையோர வியாபாரிகளுக்கு பத்தாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் எந்த விதமான சூரிட்டியும் இல்லாம வங்கியில போய் நீங்க வட்டி, அதுக்கு வட்டி கூட கட்ட தேவையில்ல, அந்த சிறு வியாபாரிகளுக்கு கொடுத்திருக்காரு. இந்த திட்டத்தை மட்டும் நான் கொஞ்சம் சொல்றேன். இந்த சிறு வியாபாரிகளுக்கு ஏன் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாருன்னு சொன்னா, அவர்களுடைய கஷ்டத்தை நன்கு புரிந்தவர் நம்முடைய பாரத பிரதமர், ஏழ்மையை உணர்ந்தவர். இன்றைக்கு நாட்டிலே பல பேர் தங்களுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள் என்று சொன்னால் அது கடனால் பல பேர் உயிரை மாய்த்துக் கொள்கின்றார்கள். சிறு வியாபாரிகள் தங்களுடைய வியாபாரத்தை பெருக்குவதற்காக ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ கடனை வாங்குவார்கள். அது தினமும் கட்டுவாங்க, வாரம் கட்டுவாங்க, மாசம் கட்டுவாங்க. அது கட்ட முடியல, அதுக்கு ஒரு வட்டி போட்டு அந்த வட்டி பெருக்கி பெருக்கி வேற இடத்துல கடன் வாங்கி கடன் கொடுக்க முடியாம அவங்க தற்கொலை பண்ணிக்குவாங்க. இந்த ஏழ்மையை உணர்ந்ததால் தான் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் இந்த சிறு வியாபாரிகளுக்கு வட்டியே இல்லாமல் கடனை கொடுத்தார். காரணம் என்னன்னு சொன்னா, வட்டியில வந்து பல விகித வட்டி இருக்குது. தின வட்டி, வார வட்டி, மாத வட்டி, போக வட்டி, மீட்டர் வட்டி, கந்து வட்டி, இப்படி பலதரப்பட்ட வட்டி பாமர மக்களை எடுக்கிறது வாட்டி. அக்கம் பக்கத்தினர்கள் சிரிக்கின்றார்கள் கை கொட்டி. அதனால் ஆகிறது பல குடும்பங்கள் வாழா வெட்டி. இதையெல்லாம் ஒன்று திரட்டி அதற்கென்று ஒரு சட்டத்தை தீட்டி அந்த கொடுமையிலெல்லாம் வைத்தாரே மோடிஜி பூட்டி. அதனால் தான் இன்றைக்கு வியாபாரிகள் வரவேற்கின்றார்கள் கைத்தட்டி. பாரதிய ஜனதாவிற்கு தான் வாக்களிப்பேன் என்று சொல்லுகின்றார்கள் மார்தட்டி. இதுதான் மோடிஜியின் திட்டம். இப்படிப்பட்ட மோடிஜி பத்தாண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டு விட்டார், ஆண்டு விட்டார் பத்தாண்டு. மீண்டும் ஆள வேண்டும் பத்தாண்டு. அதற்காக தான் இன்றைக்கு பிறந்திருக்கிறது இந்த தமிழ் புத்தாண்டு. ஆம், பிறந்திருக்கிறது சித்திரை. அந்த மோடிஜிக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்று உறுதி கொள்ள வேண்டும் உங்களுடைய மனத்திரை. அப்பொழுதுதான் இந்த திமுக காரர்களை திமுக காரர்களுடைய கிழித்தெறியப்படும் முகத்திரை. அதற்காக நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் தாமரை. இது நம்மளுடைய சாதனைகள். நம்ம ஏன் திமுக ஓட்டு போடக்கூடாதுன்னு நினைச்சு பார்க்கணும். திமுக காரர்கள் சென்ற தேர்தலிலே முப்பத்தெட்டு எம்பிகளை நாம் டெல்லிக்கு அனுப்பி வைத்தோம். அந்த முப்பத்தெட்டு எம்பிகளும் டெல்லிக்கு சென்று மக்களுடைய நலத்திட்டங்களை பேசினார்களா? மக்களுக்காக நலத்திட்டங்களை கொண்டு வந்தார்களா? இல்லை மழை வெள்ளம் வந்து பாதித்த போது ஓடோடி வந்தார்களா? உங்களை தத்தெடுத்தார்களா? காப்பாற்றினார்களா என்பதை சிந்தித்து கா- பார்க்க வேண்டும். அந்த முப்பத்தெட்டு எம்பிகளும் இங்கிருந்து டெல்லிக்கு செல்வார்கள். இங்கிருந்து எடுப்பார்கள் படையெடுப்பு. டெல்லிக்கு சென்றதும் எதையாவது ஒரு சாக்கு சொல்லி பாராளுமன்றத்திலிருந்து செய்திடுவாங்க வெளிநடப்பு. இதெல்லாம் மக்களுக்கு ஒரு கண் துடைப்பு.